வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டது ஏன்? வெளியான காரணம். தலையீடில் மஹிந்த. மஹிந்த அனுரவின் வீட்டின் வாடகையால் முட்டி மோதும் மொட்டு JVP அணி கொந்தளிக்கும் இலங்கை. எதிர்காலத்தில் அரிசி, தேங்காய் மற்றும் மீன் இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கும் சுனில் ஹந்துன்னெத்தி கவலை. நாட்டை விட்டு வெளியேறிய முக்கிய தரப்பு தாமதமடையும் பணிகள். இனி தென்னை மரங்களை அனுமதியின்றி தரித்தால் 6 மாதம் சிறை, வெளியான அறிவிப்பு. கொழும்பில் மாட்டிறைச்சிக்கு தட்டுப்பாடு, நுகர்வோர் கவலை. தெற்காசியாவின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக இலங்கை கடவுச்சீட்டு. பாடசாலை ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்பு, 12 மாணவர்கள் காயம். பேரவாவியில் உயிரிழந்த வாத்துகள், காரணத்தை கண்டறிய நடவடிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக் கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
எமது samugam செய்திகளை பார்வையிடும் நீங்கள் பல்வேறு ஆதரவு கருத்துக்களை எமக்கு தெரிவித்து வருகிறீர்கள். கொமெண்ட்ஸ் பக்கமாக நீங்கள் தெரிவித்த ஆதரவு கருத்துக்களை இதோ உங்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்துகிறோம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
பெலியத்த பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத முறையில் ஈடுபட்ட சொத்து தொடர்பான குற்றச்சாட்டில் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். ரத்மலானை சிறிமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள 34 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோஷித ராஜபக்ஷவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமாதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கதிர்காமம் பிரதேசத்தில் காணியொன்றின் உரிமை தொடர்பில் யோஷித ராஜபக்ஷ மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஜனவரி 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்திருந்தார். குறிப்பாக தற்போது தொடரப்பட்டுள்ள இந்த காணி வழக்கின் பிரதான சந்தேக நபர் யோஷித ராஜபக்ஷவின் பாட்டியான டெய்சி போரஸ்ட் என்ற பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பணமோசடி சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள யோஷித ராஜபக்ஷ வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் கொழும்பு 7 விஜயராமவில் உள்ள காணியின் பெறுமதி 3357 மில்லியன் ரூபாய் என தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் அசித்த நிரோஷன தெரிவித்துள்ளார்.
குறித்த காணி 1 ஏக்கர் மற்றும் 13.7 பேர்ச்சஸ் அளவு கொண்டதாகவும் காணியின் தற்போதைய பெறுமதி 3128 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். காணியில் கட்டப்பட்டுள்ள மாளிகை 30,354 சதுர அடி பரப்பளவை கொண்டதாகவும் மாளிகையின் தற்போதைய பெறுமதி 229 மில்லியன் ரூபாய் எனவும் அவர் வெளிப்படுத்தினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் அவரது மனைவியும் வசிக்கும் வீடு கால்பந்தாட்ட மைதானம் போன்று பெரியது எனவும் சுட்டிக்காட்டினார். மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள வீடு தொடர்பான சர்ச்சை தென்னிலங்கையில் சூடு பிடித்துள்ள நிலையில் இந்த தகவலை தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் அசித்த நிரோஷன தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி anurakumaradissanayake பயன்படுத்தும் உத்தியோகபூர்வ இல்லத்தின் மாத வாடகை சுமார் 500 லட்சமாக மதிப்பிடப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள வீட்டின் மாத வாடகை தொடர்பில் செய்யப்பட்ட மதிப்பீட்டில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளதாக கூறினார். அதன்படி ஜனாதிபதி தனது இல்லத்திற்காக இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் இருந்து மாதத்திற்கு சுமார் 500 லட்சத்தை செலவிடுவதாகவும் சாகர குற்றம் சுமத்தியுள்ளார்.
எதிர்காலத்தில் அரிசி, தேங்காய் மற்றும் மீன் இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் கந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
இரண்டாவது ஆண்டிற்கான மேட் இன் ஸ்ரீலங்கா சின்னத்தை புதுப்பிக்கும் விழா நேற்று கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பங்கேற்ற அமைச்சர் மேலும் கூறுகையில், எதிர்வரும் நாட்களில் மீன்களையும் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படக்கூடும். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் மீன்கள் உரிய தரத்தில் ஏற்றுமதி செய்யப்படுவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். உரிய தரத்தில் மீன் உற்பத்தி செய்வது குறித்த தெளிவின்மையே இதற்கான காரணம் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் இலங்கையில் மீன் உற்பத்தியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த 70 ஆண்டுகளாகவே நாட்டின் உற்பத்தி பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். கொள்ளைகளின் மூலம் நாட்டின் உற்பத்தி பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்தவர்கள் தற்பொழுது பொருளாதாரம் பற்றி தம்மிடம் கேள்வி எழுப்பி வருவதாகவும் அதில் பயனில்லை எனவும் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இந்த யதார்த்தம் கசப்பானது என்றாலும் அதனை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேங்காய் வீணாக்கப்படுவது குறித்து பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க சமீபத்தில் வெளியிட்ட கருத்து அரசாங்கத்தின் கருத்தாகும். தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தேங்காய் சம்பல் செய்வது மற்றும் தேங்காய் பால் பிழிதல் போன்ற செயல்முறை ஒரு காரணமாக கூறப்படலாம் என்று பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க அண்மையில் கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ஜனவரி 27ஆம் தேதி இந்தியாவிலிருந்து 4500 மெட்ரிக் டன் உப்பு இலங்கைக்கு வரும் என இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது.
இறக்குமதி செய்யப்படும் உப்பின் முதல் தொகுதி இது அன்றும் ஜனவரி 31ஆம் தேதிக்குள் கூடுதலாக 12,500 மெட்ரிக் டன் உப்பு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாட்டின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக 2 இறக்குமதியாளர்கள் இந்தியாவிலிருந்து உப்பை இறக்குமதி செய்ய அங்கீகரிக்கப்பட்டுள்ளனர். சமீபத்திய பருவமழை காலத்தில் உள்ளூர் உப்பு உற்பத்தியாளர்கள் எதிர்கொண்ட சவால்களை தொடர்ந்து அரசாங்கம் உப்பை இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளது.
சட்டமா அதிபர் திணைக்களத்தின் திறமையான அதிகாரிகள் குழு ஒன்று நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்டத்தை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தகவல்கள் வெளியிட்டுள்ளது.
அந்த துறையில் சிறப்பு திறன் கொண்ட அதிகாரிகள் குறைவாக இருப்பதாகவும் வரையறுக்கப்பட்ட குழு அதிக எண்ணிக்கையிலான கோப்புகளால் சுமையாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒரு அதிகாரியின் கையில் 200 தொடக்கம் 300 கோப்புகள் சிக்கியிருப்பதாகவும் இதனால் விசாரணையில் தாமதம் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு வருவதாக அந்த திணைக்களத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். அண்மையில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் குறைபாடுகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
தென்னை மரங்களை தரிப்பதற்கு முன்னர் அதற்கான அனுமதியை பெறுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இதன்படி 2023 மரம் தரித்தல் சட்டத்திற்கமைய தென்னை மரம் தரித்தலின் போது அதற்கான அனுமதியை பிரதேச செயலாளர் மற்றும் தெங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றிடம் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உரிய அனுமதியின்றி தென்னை மரம் தரிப்பவர்களுக்கு 6 மாதம் சிறை செல்ல நேரிடும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மரம் ஒன்றுக்கு 5000 ரூபாவை அபராதமாக செலுத்த நேரிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தெற்காசியாவின் 4வது சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக இலங்கை கடவுச்சீட்டு பெயரிடப்பட்டுள்ளது.
ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டிற்கமைய இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் உலகளவில் 100வது இடத்திலிருந்த இலங்கை கடவுச்சீட்டு தற்போது 96வது இடத்தில் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. தற்போது இலங்கை கடவுச்சீட்டு வலுவடைந்து வருவதாக ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டில் தெரிய வந்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் 102வது இடத்திலிருந்த இலங்கை கடவுச்சீட்டு தொடர்ந்து முன்னேற்றத்தை காட்டுவதாகவும் ஹென்லி கடவுச்சீட்டு குறியீடு தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையர்கள் 44 இடங்களுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நீர்கொழும்பில் உள்ள ஒரு தனியார் பாடசாலையில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் 12 மாணவர்கள் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
7ஆம் வகுப்பு மாணவர்கள் குழு பாடசாலை ஆய்வகத்தில் பரிசோதனை செய்து கொண்டிருந்த போது இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த மாணவர்கள் நீர்கொழும்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கட்டான போலீசார் தெரிவித்தனர். இந்த ஆய்வகத்தில் நடத்தப்பட்ட பரிசோதனையின் போது வெடிப்பு ஏற்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெடிப்பு இடம்பெற்ற நேரத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் ஆய்வகத்தை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த அனர்த்தத்தில் 7 சிறுவர்களும் 5 சிறுமிகளும் காயமடைந்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
கொழும்பு மாநகர சபை பகுதியில் மாட்டிறைச்சிக்கு தட்டுப்பாடு நிலவுவதால் நுகர்வோர் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொழும்பு மாநகர சபை பகுதிக்கு தினமும் 10,000 கிலோகிராம் மாட்டிறைச்சி தேவைப்பட்டாலும் இந்த நாட்களில் விநியோகம் 5,000 கிலோகிராமாக குறைக்கப்பட்டதனால் நுகர்வோர் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக கொழும்பு மாநகர சபையின் தலைமை மாநகர கால்நடை மருத்துவர் முகமது இஜாசி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், மாட்டிறைச்சியின் அளவு குறைந்து வருவதற்கு பல காரணங்கள் உள்ளன. முஸ்லிம்களின் நோன்பு காலத்தில் மாட்டிறைச்சி நுகர்வு அதிகரிப்பதால் மாடுகளை இறைச்சிக்காக இப்போது அறுக்கப்படுவது குறைவு. இதேவேளை அறுவடை காலத்தில் மாடுகளின் தேவை இருப்பதனால் கால்நடைகள் விற்பனை செய்யப்படாமல் இருப்பது மற்றொரு காரணமாகும். அதற்காக கால்நடைகள் தேவைப்படுவதனால் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தற்போது 1 கிலோ மாட்டிறைச்சி ரூபாய் 2600 ரூபாய் முதல் 2700 ரூபாய் வரை விற்கப்படுகிறது எனவும் கூறியுள்ளார்.
கொழும்பு பேருமாவையில் இருந்த வாத்துக்கள் உயிரிழந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது.
உயிரிழந்த வாத்துக்கள் பறவை காய்ச்சலால் உயிரிழக்கவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபையின் தலைமை கால்நடை வைத்திய அதிகாரி முகமது இஜாஸ் தெரிவித்துள்ளார். விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பிரேத பரிசோதனை பிரிவுகள் நடத்திய விசாரணையில் குறித்த விடயம் தெரியவந்துள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். எனினும் உயிரிழந்த வாத்துக்கள் புதிய நோயொன்றினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளனவா என்பது தொடர்பில் பரிசோதிப்பதற்காக அவற்றின் மாதிரிகளை பேராதனை கால்நடை ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அனுப்பி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கொழும்பு மாநகர சபையின் தலைமை கால்நடை வைத்திய அதிகாரி முகமது இஜாஸ் தெரிவித்தார். முன்னதாக கொழும்பு பேரவாவியில் இருந்து உயிரிழந்த நிலையில் 13 வாத்துக்களின் உடல்கள் மீட்கப்பட்டது. பேரவாவியில் துர்நாற்றம் வீசியதாக கொழும்பு மாநகர சபையின் துப்புரவு பணியாளர்கள் கூறியதுடன் அங்கு தெளிக்கப்பட்ட திரவம் ஒன்றினால் குறித்த வாத்துக்கள் உயிரிழந்திருக்க கூடும் என சந்தேகம் வெளியிடப்பட்டிருந்தது. கடந்த 5 நாட்களில் பேரவாவியை சுத்திகரிப்பதற்காக மாநகர சபை பணியாளர்களால் குறித்த திரவம் தெளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா சூடுவெந்த புலவு பகுதியில் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது இனம் தெரியாத நபர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர்.
இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், செட்டிக்குளம் பிரதேசத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த தனியார் பேருந்து வீதியில் தரித்து நின்ற சமயத்தில் குறித்த தனியார் பேருந்தினை ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து முந்திச் செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது திடீரென தனியார் பேருந்து புறப்பட முற்பட்டமையினால் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தின் கண்ணாடியுடன் தனியார் பேருந்தின் கண்ணாடியுடன் மோதுண்டு சிறு சேதம் ஏற்பட்டது. இதனையடுத்து இரு பேருந்தின் சாரதிகளுக்கும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டமையுடன் பின்னர் இரு பேருந்துகளும் தொடர்ந்து பயணித்தன. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தினை சூடுவெந்த புலவு பகுதியில் வழிமறித்த இனம் தெரியாத நபர்கள் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதனையடுத்து ஆடை தொழிற்சாலையில் சாரதி தனது ஊழியர்களை பாதுகாக்கும் பொருட்டு பேருந்தினை உடனடியாக எடுத்துக்கொண்டு வந்து நெல்லிக்குளம் போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்தார். எனினும் குறித்த சம்பவம் இடம்பெற்ற பகுதி உளுக்குளம் போலீஸ் பிரிவில் வருகின்றமையினால் அந்த பகுதி போலீசாருக்கு மாற்றப்பட்டுள்ளது.
திருகோணமலை மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் தைப்பொங்கல் நிகழ்வானது நேற்று மாவட்ட செயலக வளாகத்தில் இடம்பெற்றது.
மாவட்ட அரசாங்க அதிபர் WGM Hemanthakumara தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் பூஜை நிகழ்வுகள் திருகோணமலை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயத்தில் சிறப்பாக இடம்பெற்றது. இதன்போது மேலதிக அரசாங்க அதிபர் S. Sudhakaran தலைமையிலான அதிகாரிகள் வயலுக்கு சென்று புதிரெடுத்தனர். அத்துடன் கலை கலாசார நிகழ்வுகளும் இடம்பெற்றன. மேலும் பொங்கல் விழா நிகழ்ச்சிகளில் பங்கு பற்றிய 9 பிரதேச செயலக பிரிவுகளிலும் உள்ள அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கு பரிசல்களும் வழங்கி வைக்கப்பட்டன. பாரம்பரிய அம்சங்கள் அவற்றை வெளிக்கொணரும் வகையில் இந்த பொங்கல் விழா நிகழ்வுகள் மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முறைசெய் என்ற தலைப்பில் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு இன்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் ஹூவர் கலையரங்கில் இடம்பெறுகிறது.
இந்த மாநாடானது இன்றும் நாளையும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டின் முதல் நாள் நிகழ்வில் இலங்கை உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன பிரதம விருந்தினராகவும், தகவல் உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர்களில் ஒருவரான ஹிஷாலி பிந்து ஜெயவர்தன சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர். முதல் நாள் நிகழ்வான இன்று ஆளுகை நிலை மாற்றம் தொடர்பில் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் டியான் ஷாவும், இலத்திரனியல் நிலைமாற்றம் தொடர்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி சுனில் அபிரட்னவும் சிறப்புரைகளை ஆற்றினர். அத்துடன் மற்றொரு சிறப்பு அம்சமாக மக்களின் அரசியலமைப்பு அதன் எதிர்காலம் என்னும் தலைப்பிலான சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலில் கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீட முன்னாள் பேராசிரியர் வி. த. தமிழ்மாறன், ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்தா டி அல்மெய்டா குணரட்ன, பேராதனை பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கலாநிதி கலன சேனாரட்ன
ஆகியோர் உரையாளர்களாகவும் மாற்றுக் கொள்கை நிலையத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் பவானி பொன்சேகா உரையாளர் மற்றும் நெறியாளராகவும் பங்கு கொண்டனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.